அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் தொடக்கத்திலேயே ஒரு கிரகத்தால் மங்கள மகர உச்சத்தால் உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது ரெண்டு கையில் மூணு வரம் கிடைக்க போகுதுங்க. ஸோ அதனுடைய பலங்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பதிவு நம்ம சேனலில். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன், குழந்தைகள் முதல் பெரியவர்களை எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி விரிவாக விளக்கமாக பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற வந்து தவறாக செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அழுது கொண்டிருந்தாலும் உழுது கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போல தான் அடித்தாலும் முடித்தாலும் அண்ணன் தம்பி உறவு வேணும்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலே, அதுவும் பதினாலாம் தேதியே, கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு காரகரமான Sevvai பகவான் மகரத்தில் உச்சமடையப் போகிறார். எப்போ? ஜனவரி பதினாலு. அழுது கொண்டா இருந்தாலும் உழுது கொண்டிருக்க வேண்டும் சொல்லுவாங்க. அப்போது வேலையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் இந்த Sevvai தான். அப்போ அந்த Sevvai மகரத்தில் உச்சம். மகரம் என்பது உங்களுக்கு லாபஸ்தானம். Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக இப்போ மீனராசிக்கு அதிபதி Guru, ஆனால் Revathi நட்சத்திரத்துக்கு அதிபதி puthan. அப்போ புதனுக்கு கொஞ்சம் பகை கிரகம்தான், நேர்மறையான கிரகம்தான் இந்த Sevvai. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே Sevvai உச்சமடைந்து அது பதினொன்றாம் லாபஸ்தானத்தில் அமர்ந்தால் பகையாளி மூலமாகவே பணமும் பாசமும் கிடைக்கும் நேரம். ஆமாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Revathi நட்சத்திரக்காரனுக்கு அங்காளி பங்காளி பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை தீரப்போகுது. உங்களுக்கு ஒரு சொத்து பிரச்சனை இருக்குதா, நிலத்தகராறு இருக்குதா, அது சொந்த பந்தத்தால் உறவுகளால் அண்ணன் தம்பியால் ஏற்பட்டுச்சா, அல்லது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துச்சா, உங்கள் குடும்ப சண்டைக்கு அவங்க காரணமாக இருக்கிறாங்களா, இப்படி அண்ணன் தம்பி உறவுகளாலும் அங்காளி பங்காளிகளாலும் ஏற்பட்ட பிரச்சனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலே சரியாக போதுங்க. அப்படிப்பட்ட உறவாலே சில நன்மை கிடைக்க போகுது. ஸோ பகையாளியாக எதிரியாக இருந்த உறவுகளாலேயே பணவரவு கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லது கிடைக்க போகுது. இதுவரை உங்கள்கிட்ட அதிகாரியாக முதலாளியாக இருந்தவங்க உங்களுக்கு தேவையான ஒரு சம்பள உயர்வையோ உங்களுக்கு சப்போர்ட்டோ கொடுக்க மாட்டேருந்தாங்க. அப்படி இருந்தவங்க இப்போ அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு சில நல்ல காரியம் செய்ய போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களை எதிர்த்தவங்க, உங்களை உதாசீனப்படுத்தினவர்கள், உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாதவங்க அவங்களே இப்போ வாலண்டியாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க.
ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு நடக்க போகுது. ஸோ நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உயர்ந்த பதவியிலே அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களோட சேர்ந்து ஒரு ஆலோசனை, ஒரு அரிசனை உங்களை விரும்புவார்கள். ஓகேங்களா? ஸோ உங்களை பழக்க வழக்கத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். அடுத்து அழுது கொண்டிருந்தாலும் உழுது கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Revathi நட்சத்திரக்காரங்க, அதுவும் மீனராசிக்காரங்க, elarai sani ஜென்ம சனியே நடந்தாலும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் வேலை மற்றும் தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருங்க. எப்படிப்பட்ட பொறுப்புகள் கிடைச்சாலும் வாய்ப்பு பயன்படுத்திக்க. ஏன்னா லாபம், பணம், பணம் வரவுகளுக்கு குறைவு இருக்காது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தினா பண ரீதியான செட்டில்மெண்ட் நீங்கள் ஆக முடியும், கடனை அடைக்க முடியும். ஸோ பதவி வாய்ப்பு எது கிடைத்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்க, அது கிடைக்கும். மேலும் பெயர் புகழ் கௌரவம் கிடைக்கும். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைக்கு, ஹார்ட் ஒர்க்கு, உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த இரண்டு விஷயம் நிச்சயம் நடக்கும். இது போக மூன்றாவது விஷயம், இரண்டு கையில் மூன்று வரம்னு சொன்னேன். அது மூன்றாவது விஷயம் என்னங்க அப்படின்னா, மங்களக்காரகனுங்க, அதுவும் மகர ராசியில் உச்சம் அடைகிறாருங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயம் திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும், திருமண வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக திருமண விஷயத்தில் நல்லது நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கை துணையால் ஒரு வீடு, சொத்து பத்து வருமானமோ, உங்கள் வாழ்க்கை துணையால் ஒரு தொழிலோ உங்களுக்கு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது. உங்களுக்கு ஒரு படிப்பு விஷயத்திற்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்க போகுதுங்க. சரிங்களா? வாழ்க்கை துணையால் ஒரு நிலம் போன்ற விஷயம் வாங்குறதுக்கு யோகங்கள் இருக்குது. ஸோ இது நடக்க போகுது. அப்போது திருமண யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது, திருமண காரியங்கள் கண்டிப்பாக இருக்குது. எப்போது? ஜனவரி பதினாலுக்கு மேலே திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி, ஒரு வெற்றி கண்டிப்பாக நடக்கும். ஸோ இரண்டு கையில் மூன்று வரங்கள் நான் சொன்ன இந்த விஷயங்களை கண்டிப்பாக Sevvai மங்களக்காரகன் மகரத்தில் உச்சமடைகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரம்பத்திலே ஓடி உழைக்க ஆரம்பிங்கள், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பொறுப்புகளையும் பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. ஸோ கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டு வேலையில் கண்ணுங்கிறதுமா இருங்க. நாளைக்குன்னு எந்த ஒரு வேலையும் தள்ளி போட்டுறாதீங்க. நேற்றே அந்த வேலையை முடிச்சு வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இந்த போய் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றபடி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.